இந்த லக்னத்தை பொறுத்த வரைக்கும் லைஃப்ல அதாவது ரெண்டு ஆறு பத்து கிரகங்கள் என்னன்னு பாருங்க. ரெண்டாம் இடமே சனியுடைய நட்சத்திர கிரகம், ஆறாம் இடம் அப்படிங்கிறது புதனாக வரும் மகரத்தை பொறுத்த வரைக்கும், பத்தாம் இடம் என்பது சுக்கிரனாக வரும். இந்த சனி, புதன், சுக்கிரன் எல்லாமே இயற்கையாகவே மைனஸான கிரகங்கள் இந்த லக்னங்களுக்கு. செவ்வாய் திசை, செவ்வாய் சாரத்துல கிரகம் நிற்கும் போது ரொம்ப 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 கவனமா இருங்க. கண்டிப்பா அது உங்களுக்கு தோக்கடிக்க தான் ட்ரை பண்ணும். ஒரு கிரகம் திசை நடத்துது, செவ்வாய் சாரத்திலேயோ சுக்கிரன் சாரத்து சாரி குரு சாரத்திலேயோ உட்காந்துட்டாரு. இந்த குரு அப்படிங்கிற கிரகம் போய் ஆப்போசிட் அணியில சனி வீட்டுல அல்லது வந்து ஒரு சுக்கிரன் வீட்டுல புதன் வீட்டுல உட்காந்துடக்கூடாது. சம்பாதிப்பீங்க, சம்பாதத்தை இழந்துருவீங்க. அப்ப திருமணம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமணம் அப்படிங்கிறது ரொம்ப அருமையான காலகட்டங்கள். அதோடைய அபிஜித் எது எடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் வீடாக வரும். நாலாம் பாவம் சொத்துக்கு சொல்லிட்டோம், ஏழாம் பாவமான திருமணத்துக்கு சொல்லியிருக்கோம், அதே போல வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் பாவமான தொழிலுக்கும் நம்ம சொல்லியிருக்கோம்.
எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
ஓம் காலகால ஈஸ்வராய நமக. பிரபஞ்ச சக்திக்கு நன்றிகள். இப்ப இந்த ஒரு காணொலியில வந்து பாத்தீங்கன்னா மகர லக்னம், வாழ்க்கையில் மகர லக்னம் எப்பொழுது ஜெயிக்கும் எப்பொழுது தோக்கும். மகரம் அப்படின்னு எடுத்தா நம்ம ஏற்கனவே சொன்ன பல விதிகள், முன்னாடி சொன்ன அதே விதிகள் தான். குருவினுடைய அணி, சுக்கிரனுடைய அணி. குருவினுடைய அணி எல்லாமே குரு, கேது, சந்திரன், சூரியன், செவ்வாய். சுக்கிரனுடைய அணி எல்லாம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன், புதன், ராகு, அதன் பிறகு சனி. இந்த நான்கு கிரகங்கள் சுக்கிரனுடைய அணி. அப்ப இந்த லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஜெயிக்க வைக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா குருவினுடைய அணி தான் ஜெயிக்க வைக்கும். மூணு பன்னெண்டு கூடிய ஒரு குரு ஜெயிக்க வைப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. அதான் சொல்ல ஜென்ரல் விதிகள் வேறு, ஜோதிடம் பார்க்கக்கூடிய விதிகள் வேறு. குருவினுடைய அணி லைஃப்ல ஜெயிக்க வைக்கும். குரு, கேது, சந்திரன், சூரியன், செவ்வாய் திசைகள் மிகப்பெரிய அற்புதமான யோகத்தை தரக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகத்துக்கு உண்டு. அது எதுங்கிறத நம்ம பிரிக்கணும். இந்த கிரகங்கள் நான் ஏற்கனவே சொன்னேன், குருவினுடைய அணி ஜெயிக்க வைக்கணும்னா குரு சூரியன் வீட்டுல, சந்திரன் வீட்டுல, செவ்வாய் வீட்டுல எங்க வேணா இருக்கலாம். இதனுடைய சாரங்களில் அமரலாம். இதெல்லாமே சிறப்பை தரும். மாறாக சனி, சுக்கிரன், ராகு, புதன் கூட தொடர்புல இருக்கக்கூடாது. இருந்தா கண்டிப்பா பிரச்சனைகளை கொடுத்துரும். இப்ப குரு போய் சனி வீட்டுல உட்காந்துட்டாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா சனி வீட்டுல உட்காரக்கூடாது, உட்கார்ந்தா மைனஸ். என்ன சார் லக்னாதிபதி வீட்டுல உட்காரக்கூடாதா, ரெண்டாம் அதிபதி வீட்டுல உட்காரக்கூடாதா மகரத்துக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. அங்க உட்கார்ந்தால் கூட இதனுடைய சாரமான செவ்வாய், இதனுடைய அணியான செவ்வாயோட சாரத்துல குரு சாரத்துல உட்காந்துடணும். மாறாக ராகு சாரத்துல போய் உட்கார்ந்துடக்கூடாது, உட்கார்ந்தா மைனஸ். சூரியன், சந்திரன், செவ்வாய் சாரத்தில் உட்காரலாம், தப்பு இல்லை. இப்ப மகர லக்னத்திலேயே நட்சத்திரங்களாக இருக்காரு, நல்ல விஷயம்தான், தப்பு கிடையாது.
ஆனா சனி வீடுங்கிறது ஒரு மைனஸை பண்ணிட்டு தான் பிளஸ் பண்ணும். ஒரு கிரகம் தன் அணிகளை மாற்றி உட்காரும் பொழுது கண்டிப்பாக ஒரு மைனஸ் செய்யாமல் பிளஸ்ஸை கொடுக்காதுங்கிறத புரிஞ்சுக்கணும். நான் பல வீடியோக்கள் இதே திரும்ப திரும்ப சொல்றேன். ஒரு குருங்கிற கிரகம் நல்ல கிரகமா உங்களுக்கு வேலை செய்யுது, சனி வீட்டுல உட்கார உட்காந்தா ஒரு மைனஸுக்கு அப்புறம் பிளஸ், இல்லைன்னா பிளஸுக்கு அப்புறம் ஒரு மைனஸ் கண்டிப்பா சந்திச்சே தீருவீங்க லைஃப்ல, மாறவே மாறாது. திரும்ப திரும்ப நம்ம அதே தான் சொல்லிட்டு இருக்கோம். அப்ப குரு நல்ல கிரகம், காசு கொடுக்கணும், காசை கொடுத்துட்டு வந்த பணத்தை நீங்க வந்து என்ன பண்ண போறீங்க, லாபமா நஷ்டமாங்கிறதையும் தான் சொல்லிக்கிட்டே இருக்கும். அப்ப அது லாபத்துல முடியுதா நஷ்டத்துல முடியுதாங்கிறத நீங்க இந்த அணிகள்ல இடம் மாறி இருக்கும்போது கவனமா இருக்கணும். அதே போல ரூல்ல இன்னொரு விஷயம், ஒரு பாவத்துக்கு இன்னொரு எதிர் எதிர்பாவம் ஆப்போசிட்டா தான் வேலை செய்யும். இப்ப குரு நல்லது பண்ணாருன்னா புதன் திசை கண்டிப்பா உங்களுக்கு கெடுத்தே தீரும். சனி நல்லது பண்ணாருன்னா உங்களுடைய சூரியன் அல்லது சந்திரன் உங்களை கெடுத்தே தீர்வார். இதுல மாற்று கருத்தே கிடையாது. அப்ப ஜெயிக்கக்கூடிய அணிகளை லிஸ்ட் அவுட் பண்ணுங்க. மகரத்தை பொறுத்த வரைக்கும் ஜெயிக்கக்கூடிய அணி குரு, கேது, சந்திரன், சூரியன், செவ்வாய் தான். இந்த அணிகளுக்கு நேர் ஆப்போசிட் வீடுகள் பாருங்க. நான் ஏற்கனவே சொன்ன சனி, ராகு, புதன், சுக்கிரன் இந்த கிரகங்கள் தான் உட்கார்ந்துட்டு இருக்கும். இந்த கிரகங்கள் தான் வீடுகளாக இருக்கும். ராகு விட்டுருங்க, ராகுவுக்கு சொந்த வீடுகள் கிடையாது, இருக்கக்கூடிய வீடை சொந்த வீடாக எடுத்துக்கும். அப்ப இந்த மற்ற கிரகங்களுடைய வீடுகள் தான் ஆப்போசிட்டா வரும். அப்படின்னு என்ன அர்த்தம்? இது நல்லதுன்னா அது கெட்டதுன்னு அர்த்தம், இது கெட்டதுன்னா அது நல்லதுன்னு அர்த்தம். அப்ப அதனுடைய அதனுடைய விஷயங்களாக பார்க்கணும். அப்போ நம்ம மகரத்தை பொறுத்த வரைக்கும் உறவுக்காரங்களை பற்றி பேசுவதற்கு சுக்கிரனுடைய அணியும், பொருளாதாரத்தை பற்றி பேசுவதற்கு குருவினுடைய அணி ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்ப குருவினுடைய அணி எல்லாமே உங்களுக்கு கொடுக்க நான் சொல்லவே இல்லை. குருவினுடைய அணி பொருளாதாரத்தை பற்றி பேச, நீங்க ஜெயிக்கணும்னா இந்த அணி வந்தே தீரணும். தோக்கறதுக்கும் இந்த அணி ஒரு இடத்துல காரணமாக இருக்கும். மாறி வீடு மாறி உட்கார்ந்துடக்கூடாது, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே போலதான் சுக்கிரனுடைய அணி உறவுக்காரங்களை பற்றி பேசுவதற்கு மிக முக்கியமாக இருக்கும். உறவுக்காரகத்தை தோக்கறீங்கனாலும் அந்த கிரகங்கள் தான் முக்கியத்துவத்தை கொடுக்கணும். புரியுதுங்களா? இதெல்லாம் ஏன் எதுக்குங்கிறத விரிவான விளக்கங்கள் நிறைய வீடியோக்களை கொடுத்துருக்கேன், போய் பாருங்க. இந்த லக்னத்தை பொறுத்த வரைக்கும் லைஃப்ல அதாவது ரெண்டு ஆறு பத்து கிரகங்கள் என்னன்னு பாருங்க. ரெண்டாம் இடமே சனியுடைய நட்சத்திர கிரகம், ஆறாம் இடம் அப்படிங்கிறது புதனாக வரும் மகரத்தை பொறுத்த வரைக்கும், பத்தாம் இடம் என்பது சுக்கிரனாக வரும். இந்த சனி, புதன், சுக்கிரன் எல்லாமே இயற்கையாகவே மைனஸான கிரகங்கள் இந்த லக்னங்களுக்கு. சனி, சுக்கிரன், புதன் லைஃப்ல தோக்குறீங்க, லைஃப்ல வந்து புதன் திசையோ சனி திசையோ சுக்கிர திசையோ வருதுன்னா உங்க லைஃப்ல ஏதோ ஒரு இடத்துல தோக்க போறீங்கன்னு சொல்லிட்டே இருக்கு. சனி சாரத்தில், புதன் சாரத்தில், சுக்கிரன் சாரத்தில், அல்லது சனி புதன் வீடுகளில் நின்று சுக்கிரன் வீட்டில் நின்று ஒரு கிரகம் திசை நடத்தினால், அல்லது இந்த கிரகங்களே திசை நடத்தும் போது அது ஃபேவரபிளான இடத்துல இருக்கான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. ஃபேவரபிளான இடம்னா என்னது? குரு, கேது, சந்திரன், சூரியன், செவ்வாய் இந்த வீடுகளில் அல்லது இந்த சாரத்தில் முதல்ல இருக்கான்னு பாருங்க. இருந்துட்டா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் சேஃப்டி ஜோன், ஐம்பது பர்சன்ட் தான் சொல்லியிருக்கேன். இன்னொரு ஐம்பது பர்சன்ட் வீடுகளில் இருந்துருச்சு, சாரத்துலையும் இருக்கான்னு பாத்துங்க. இருந்துட்டா சேஃப்டி ஃபிஃப்டி பர்சன்ட் இல்லை செவன்டி பர்சன்ட் சேஃப்டி. ஒரு முப்பது பர்சன்ட் கிரகம் மைனஸ் அப்பணும், அவ்வளவுதான் மேட்ரு. ஏன்னா கிரகம் கிரகம் மைனஸ் வீடு கொடுத்தாலும் சாரம் கொடுத்தாலும் சேஃப்டியா உங்களை வச்சுக்கிறான்னு அர்த்தம். இதுதான் இம்பார்ட்டன்ட் இதுல இருக்கக்கூடியது. மாறாக இந்த சுக்கிர திசையோ அல்லது சனி திசையோ புதன் திசையோ இதுக்கு இந்த வீடுகளுக்குள்ளாரையே போய் அமர்ந்துட்டாங்கன்னா வச்சுக்கோங்களேன், உட்கார்ந்துட்டாங்க, சாரம் வாங்கிட்டாங்கன்னா ஒரு மைனஸ் கண்டிப்பாக உண்டு. இயற்கையாகவே மைனஸ் ஆகக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிற தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அந்த பொருளாதாரம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா சம்பாத்தியம் மட்டும் கிடையாது. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை, கௌரவம், வெளி உலகத்துக்கு கிடைக்கக்கூடிய பேர், புகழ், வெற்றி எல்லாமே இந்த கிரகங்கள் தான் பேச போகுது.
அப்ப பொதுவாக மகர லக்னத்துக்கார இந்த மூணு கிரகத்தினுடைய திசா புத்திகளில் கவனமாக இருக்கணும். அதற்கு மாறாக எதிர் வீடு பாருங்க. சனி வீட்டுக்கு நேர் எதிர் வீடு சூரியனுடைய வீடு, புதன் வீட்டுக்கு நேர் எதிர் வீடு குரு வீடு, சுக்கிரனுடைய வீட்டுக்கு நேர் எதிர் வீடு செவ்வாயுடைய வீடு. இந்த வீடுகளில் நின்று ஒரு கிரகம் திசை நடத்தும் பொழுது இது அப்படியே பாசிட்டிவா மாறிடும். புரியுதுங்களா? பாசிட்டிவா மாறிடும். இப்ப சுக்கிர திசை உங்களுக்கு கெடுத்துருச்சு சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, செவ்வாய் சாரத்துல நின்று ஒரு கிரகம் திசை நடத்தினாலும் செவ்வாய் வீட்டுல நின்று கிரகம் திசை ஜெயிக்க போறீங்க, அவ்வளவுதான் மேட்டர். நேர் பாவம் பாசிட்டிவ் அபிஜித்தா வேலை செய்யும். அபிஜித்னா வெற்றி புள்ளிகள், நீங்க ஜெயிக்க போறீங்கன்னு அர்த்தம். மாறாக சுக்கிரன் உங்களை ஜெயிக்க வச்சிட்டாரு. நான் சொன்னல அணி மாறி இருந்தால், போன வீடியோக்களை சொல்லியிருப்பேன், அணி மாறி உட்கார்ந்து சுக்கிரன் உங்களை ஜெயிக்க வச்சிட்டாருன்னா செவ்வாய் சாரத்திலேயோ செவ்வாவுடைய நட்சத்திரத்திலேயோ அல்லது செவ்வாவுடைய வீட்லயோ இன்னொரு கிரகம் திசை நடத்தும் போது கண்டிப்பாக ஒரு தோல்வி வரும். ரொம்ப கவனமா இருக்கணும். இதான் சொல்றேன், ஒரு கிரகம் ஜெயிக்க வச்சதுன்னா அதுக்கு நேர் எதிர் வீட்டுல கவனமா இருங்க. எனக்கு சுக்கிரதசை நல்லா இருக்கு சார் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா செவ்வாய் திசை செவ்வாய் சாரத்துல கிரகம் நிற்கும் போது ரொம்ப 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 கவனமா இருங்க. கண்டிப்பா அது உங்களுக்கு தோக்கடிக்க தான் ட்ரை பண்ணும். ஏனால் ஒண்ணு உங்களுக்கு கொடுத்தால் இன்னொன்னு எதிரணிக்கு தான் கொடுக்கும். எதிரணினா யாரு? உங்களுக்கு கோஆர்டினேட் கோஆர்டினேஷன், நீங்க யார் கூட எல்லாம் கோஆர்டினேஷன் பண்றீங்க சமூகத்துல, அவங்களுக்கு தான் சப்போர்ட்டிவா இருக்கும். தொடர்ந்து எல்லாம் ஜெயிக்கவே முடியாது லைஃப்ல. ஒரு இடத்துல செட்டில் ஆயிட்டீங்க அப்படின்னா ஒரு முப்பது கோடி நாற்பது கோடி சம்பாதிக்கிறீங்க, ஒரு இருபது லட்சம் முப்பது லட்சம் வச்சிருக்கீங்கன்னா அதுல செலவுகளை கொடுக்க ஆரம்பிச்சிடும். பெருசா ஆசைப்பட்டீங்கன்னா ஜீரோ ஆக்கி விட்டுரும். இப்போ பெரிய பணக்காரர்களுக்கு இது தெரியாது, சின்ன சின்ன ஆட்களுக்கு இது கொஞ்சம் கவனமா இருக்கணும். அப்போ இந்த விஷயங்களை கொஞ்சம் உள்வாங்கிக்கிங்க. சரி, லைஃப்ல ஜெயிக்கணும். அடுத்தது ரெண்டு ஆறு பத்து வீடுகளை இப்போ சொல்லியிருக்கோம். இப்போ ரெண்டு ஆறு பத்து இயற்கையாவே மைனஸா இருக்கும்போது ஆறாம் இடத்துக்கு நேர் ஆப்போசிட் பன்னெண்டு, ரெண்டாம் இடத்துக்கு நேர் ஆப்போசிட் எட்டு, அதே போல பத்தாம் இடத்துக்கு நேர் ஆப்போசிட் நாலு. இந்த பாவங்கள் இயங்கும் பொழுது கண்டிப்பாக வெற்றி உண்டு, அது மாற்று கருத்தே கிடையாது. அதுல மட்டும் பாத்துங்க, அந்த இடத்துல நின்று கிரகம் திசை நடத்துதான்னு மட்டும் பாருங்க, கண்டிப்பா ஜெயிக்கலாம். இதுக்கு அடுத்ததா ஒரு கான்செப்ட் என்னன்னு கேட்டா, இந்த ரெண்டு ஆறு பத்துல என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குன்னு பாருங்க. ரெண்டாம் இடத்துல என்ன நட்சத்திரம் இருக்கும்? செவ்வாவுடைய நட்சத்திரம், அதே போல ராகுவினுடைய நட்சத்திரம், அதே போல குருவினுடைய நட்சத்திரம். செவ்வாய் குருவினுடைய நட்சத்திரங்கள் ரொம்ப அருமையான நட்சத்திரங்கள் இந்த ஜாதகத்துக்கு. இந்த இடத்துல நின்று கிரகங்களோ இல்லை சாரத்துல நின்று கிரகம் திசை நடத்தும் போது பொருளாதாரம் கையில வரும். அதை வச்சு காப்பாத்துறீங்களா இல்லையாங்கிறத உங்க ஜனன ஜாதகம் சொல்லும். எப்படின்னா, ஒரு கிரகம் திசை நடத்துது, செவ்வாய் சாரத்திலேயோ குரு சாரத்திலேயோ உட்கார்ந்துட்டாரு. இந்த குரு அப்படிங்கிற கிரகம் போய் ஆப்போசிட் அணியில சனி வீட்டுல அல்லது வந்து ஒரு சுக்கிரன் வீட்டுல புதன் வீட்டுல உட்கார்ந்துடக்கூடாது. சம்பாதிப்பீங்க, சம்பாதத்தை இழந்துருவீங்க. அது சுப விரயமா அசுப விரயமா என்பது பாவங்கள் பேசும். குரு வந்து மூணு மூணா மூணு மூணு பன்னெண்டு படையவரா ஒரு ஒரு இடம் பொருள் சொத்து வாங்குவீங்க, நல்லா இருக்கும்னு சொல்லலாம். அதே நேரத்தில் செவ்வாய் வந்து என்ன ஆகும்? நாலுக்கும் பதினொன்னு கூடையவர் மகர லக்னத்துக்கு. நாலாம் இடம் என்பது உயிர்காரகமா தான் வேலை செய்யுது. பதினொன்னுங்கிறது பொருள் பாதகமா இருக்கு. அப்போ ஒரு பொருளாதாரத்தை கண்டிப்பாக இழக்க வேண்டிய ஒரு இடத்துக்கு போயிடுவீங்க. அதாவது அந்த செவ்வாய் போய் புதன் வீட்டுல சனி வீட்டுல சுக்கிரன் வீட்டுல உட்கார்ந்துட்டா பொருளாதார ரீதியாக பாதகத்தை ஏற்படுத்திடும். இல்லைன்னா சொத்து பத்துக்கள் வாங்கி இஎம்ஐ கட்ட முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், சொத்து கையில இருக்குன்னு சொல்லிடுவீங்க. புரியுதுங்களா? சுப வீட்டுல இருந்தா, அதாவது கொடுக்கக்கூடிய வீட்டுல இருந்துச்சுன்னா ஓகே, நட்சத்திரம் அதிபதி எங்க இருக்காருன்னு பார்த்து அதை எடுத்து முடிவு பண்ணணும். இது எல்லாமே வந்து ஜோதிடம் படிக்கிறவங்களுக்கு புரியும். இதை வந்து நான் உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். ஏன்னா கொஞ்சம் நுணுக்கமா போகும்போது என்னமோ சொல்றீங்க ஒண்ணுமே புரியலையேங்கிற மாதிரி இருக்கும். சில விஷயங்களை பார்க்க தெரியணும். கொடுக்கக்கூடிய அணி கெடுக்கக்கூடிய அணி தெரிந்து கொண்டால் ரொம்ப எளிமை. சரி, இந்த ஜாதகத்தை பொறுத்தவரை எப்ப சொத்து வாங்குவாங்க அப்படின்னா, மகரத்துக்கு நான்காம் இடமே செவ்வாய் வீடு.
இந்த செவ்வாய் என்கிற கிரகமே கொடுக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். அதுக்கு நேர் அபி பத்தாம் அதிபதி யாரும் பாருங்க, சனி வீடாக வரும். சனி செவ்வாய் சுக்கிரன் இந்த காலகட்டங்களில் தான் நீங்க இடம் பொருள் வீடு வாங்க முடியும். அதுல குறிப்பா வந்து உங்களுக்கு செவ்வாய் நல்லா வரும்னா சனி புத்தியோ அல்லது சுக்கிர புத்தியிலையோ சனி திசையிலையோ சுக்கிர திசையிலையோ ஒரு சொத்து வாங்குவீங்க. நல்லா பாத்துங்க, செவ்வாய் நல்லவர், செவ்வாய் பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். இப்ப செவ்வாய் திசையே நடக்குது, நான் நல்லா பா சம்பாதிச்சுட்டு இருக்கிறேன், இப்ப நான் இடம் வாங்கலாமா வீடு வாங்கலாமான்னு கேட்டா சுக்கிர புத்தியோ சனி புத்தியோ தான் சப்போர்ட் பண்ணும். அதோடைய அபிஜித் அதுதான், அங்கதான் வெற்றி இருக்கு. அந்த வெற்றி புள்ளிகளில் தான் நீங்க வாங்க முடியும். விற்கணும்னாலும் அதே கிரகங்கள் தான். இப்ப உதாரணத்துக்கு செவ்வாய்க்கு நேர் ஆப்போசிட் வீடு யாரு? சுக்கிரனுடைய வீடு. சுக்கிர செவ்வாயில வாங்கிட்டீங்க சார், அடுத்த கிரகம் சுக்கிரன்ல என்ன நடக்குதுன்னா ஒரு இடம் பொருள் வீடு விற்கிறதுக்கான பிளான் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அது எதுக்காக விற்கிறீங்க, எதுக்காக வந்து கொண்டு போய் கொடுக்குறீங்கிறதெல்லாம் அந்த சுக்கிரன் எந்த பாவத்தில் இருக்காரோ அதை வச்சு நம்ம முடிவு பண்றது. கடனுக்காக விற்கிறீங்களா, இல்ல பசங்களுக்கு பேர்ல எழுதி விற்கிறீங்களா, இல்ல இன்னொரு சொத்து வாங்குறதுக்காக இந்த சொத்தை வித்துட்டு காசு வாங்குறீங்களா அப்படிங்கிறது எல்லாமே அது சொல்லிடும். ஸோ இதனுடைய அடிப்படையில பார்க்கணும். மகர லக்னத்துக்கு நேர் ஆப்போசிட் யாருன்னு பாருங்க, சனியாக சந்திரனாக வருவார். அப்ப திருமணம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமணம் அப்படிங்கிறது ரொம்ப அருமையான காலகட்டங்கள். அதோடைய அபிஜித் எது எடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் வீடாக வரும். அப்ப செவ்வாய் சுக்கிரன் சனியில் திருமணம் உண்டு. எப்படி? செவ்வாய் சுக்கிரன் சனியில் திருமணம் உண்டு. இப்ப சந்திர செவ்வாய் வந்தா வராதான்னு கிடையாது, வரும். இது சனி செவ்வாய் சுக்கிரன் சொல்லி கூட தொடர்புல இருக்கும். அப்போ பொருளாதார காரகத்தை தரக்கூடிய குருவினுடைய அணியில திருமணம் நடக்காது. அதுக்கு பதிலாக என்ன பண்ணணும்னா உயிர் காரகத்தில் என்று சொல்லக்கூடிய சனியோ சுக்கிரனோ தான் திருமணத்தை பண்ண வைக்கணும். அப்ப சந்திர திசை சுக்கிர புத்தி, சந்திர திசை சனி புத்தி, இதுல திருமணம் ஆகும். அப்படி இல்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா சுக்கிர திசையோ அல்லது செவ்வ சனி திசையோ போகும்போது திருமணத்துக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்டே இருக்கும். இதை ஏன் சொல்றோம், எதுக்கு சொல்றாங்க, லாஜிக்ஸ் இருக்கு. அந்த லாஜிக்கோட அடிப்படையில பாத்துக்குங்க. நிறைய வீடியோக்கள் இருக்கு, நிறைய வீடியோக்களை போய் செக் பண்ணுங்க. அதே போல பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானம். மகரத்தை பொறுத்தவரைக்கும் தொழில் ஸ்தானாதிபதி பத்தாம் அதிபதியான சுக்கிரன் வீடு துலாம் வீடா வருவார். அப்ப துலாத்துக்கு வந்து பாருங்க, சுக்கிரன்ங்கிற கிரகம் நெகட்டிவான பிளானட். நல்லா பாருங்க, நெகட்டிவான பிளானட். ஆனா சுக்கிரனுடைய நட்சத்திரம் எங்க இருக்கும் பாருங்க, நேர் ஆப்போசிட் வீடான செவ்வாய் வீட்டுல இருப்பாரு. அப்போ இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரம் செவ்வாய் வீட்டுல இருக்கு, சுக்கிரன் நல்லது பண்ற ட்ரை பண்றாருன்னு அர்த்தம். ஆனால் இந்த சுக்கிரன் தப்பி தவறி புதன் வீட்லயும் சனி வீட்லயும் உட்கார்ந்துடக்கூடாது. மாறாக செவ்வாய் வீட்டுல அல்லது சந்திரன் வீட்டுல உட்கார்ந்துட்டாருன்னா தொழில் நல்லா அமோகமா வந்துடும், தொழில பிரச்சனையே கொடுக்காது. அதற்கு பதிலாக புதன் வீடு சுக்கிரன் வீடு சனி வீட்டுல உட்கார்ந்தால் தொழில லாஸ் உண்டு. ஏன்னா நாலாம் இடம் என்பது அபிஜித்து, பாசிட்டிவான அபிஜித்து, அதுல நட்சத்திரம் இருக்கும்போது தொழிலை கொடுத்துருவாரு. கொடுத்த தொழில மறுபடியும் நெகட்டிவ் பண்றாருன்னா அது புதன் வீடு சுக்கிரன் வீடு சனி வீட்டுல உட்காரும்போது நெகட்டிவ் பண்ணிடுவார். அது பாசிட்டிவா முடியணும்னா நான் ஏற்கனவே சொன்னேன், சந்திரன் வீட்லயோ செவ்வாய் வீட்லயோ அந்த கிரகம் போய் உட்கார்ந்துருச்சு, சுக்கிரன் போய் உட்கார்ந்துட்டாருன்னா நன்மை மட்டுமே செய்வார். அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவான விஷயம். தொழில மிகப்பெரிய அற்புதத்தை கொடுத்துரும். ஏன்னா சுக்கிரன் கொடுக்காத கிரகம், உங்க ஜாதகத்துக்கு பொருளாதாரத்தை கொடுக்காத கிரகம். அப்ப கொடுக்காத வீட்டுல போய் உட்கார்ந்துடக்கூடாது. கொடுக்குற வீட்டுல உட்கார்ந்தால் அந்த அபிஜித் புள்ளிகள் நாலாம் இடத்துல இருக்கிறனால தொழில மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும். ஸோ இதனுடைய அடிப்படையில பார்க்கணும். பாருங்க, அதே செவ்வாய் வந்து கொடுக்கக்கூடிய கிரகம், செவ்வாய் திசையில தொழில் நடத்துறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பிசினஸ் சம்பந்தமா பேசுறீங்கன்னா செவ்வாவுடைய நட்சத்திரம் பாருங்க, சுக்கிரன் வீட்டுல போய் உட்கார்ந்துருக்கும், புதன் வீட்டுல இருக்கும், சனியுடைய வீட்டுல இருக்கும். ஒரு நஷ்டத்தை சொல்வதற்கு அந்த கிரகம் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
அப்போ நஷ்டத்தை சொல்லிடுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளா பார்க்கலாம். அது அந்த செவ்வாய் புதன் வீட்லயோ சுக்கிரன் வீட்லயோ சனி வீட்லயோ உட்காந்துருக்கூடாது. உட்கார்ந்தால் நஷ்டத்தை சொல்லிடும். ஏன்னா நம்ம செவ்வாய் நல்ல கிரகம் சொல்லிட்டு இருக்கோம். நல்ல கிரகம் நட்சத்திரங்களாக தன்னுடைய அகைன்ஸ்டான வீட்டுல நட்சத்திரங்களாக உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்ப நட்சத்திரம் என்பது மைனஸ் சொல்லக்கூடிய ஒரு இடம். நெகட்டிவான வீட்டுங்கிறப்போ ஒரு முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் லாஸ் ஆக ரெடி ஆயிட்டீங்க. இந்த கிரகமும் போய் உட்கார்ந்துருச்சுன்னா கண்டிப்பாக லாஸை மட்டுமே தரும். மாறாக நல்லது பண்ணக்கூடிய கிரகம் சொல்லக்கூடிய சூரியன் வீட்டுல, சந்திரன் வீட்டுல, செவ்வாய் வீட்டுல, குரு வீட்டுல உட்காந்துருச்சுன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டியா இருக்கும். லாஸ் கண்டிப்பா உண்டு. நூறு ரூபாய் லாபம் வரும், அறுபது ரூபாய் லாஸ் பண்ண ஓவரால் நாற்பது ரூபாய் கையில இருக்குன்னு சொல்லிட்டு போயிடலாம். அப்ப ஜெயிக்கிறீங்களா தோக்குறீங்களா, நியூட்ரலா இருக்கா, இல்ல லாபம் அபரிமிதமா இருக்கா, இல்ல நஷ்டம் மட்டுமே வந்ததா சொல்றதுல இந்த பாவங்களையும் கிரகங்களையும் இணைக்கணும். அப்படி இணைக்கும் போது மட்டும்தான் மிகப்பெரிய ஒரு விஷயத்தை நம்ம கண்டுபிடிக்க முடியும். சரிங்களா? அப்போ நாலாம் பாவம் சொத்துக்கு சொல்லிட்டோம், ஏழாம் பாவமான திருமணத்துக்கு சொல்லியிருக்கோம், அதே போல வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் பாவமான தொழிலுக்கும் நம்ம சொல்லியிருக்கோம். அப்போ இந்த விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா இந்த நான்கு இடங்களுக்கு நீங்க சொன்னாலே மற்ற விஷயங்கள் எல்லாமே ஈஸியா எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு ஒரு திரு ஒரு ஐந்தாம் இடமான குழந்தை சார்ந்த விஷயங்கள், குழந்தைக்கு குழந்தை பாவம் என்ன மகரத்துக்கு, மகரத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனுடைய வீடு தான் வரும். நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், சுக்கிரன் வந்து இயற்கையாகவே வந்து உயிர்காரக சம்பந்தப்பட்ட வீடு இந்த மகர லக்னத்துக்கு. அப்போ சுக்கிரன்லயோ சனியிலையோ திசை போகுதுன்னா குழந்தை பாக்கியம் உண்டு. மாறாக செவ்வாய் திசை போகுது அப்படின்னா மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. செவ்வாய் சாரத்துல கிரகம் நின்னாலும் குழந்தை சார்ந்த விஷயங்களுக்கு ஒரு மைனஸ். கல்யாணமான உடனே செவ்வாய் திசை இருந்தா கல்யாணம் ஆச்சு, தொழில் நல்லா வந்துருச்சும்பாங்க. குழந்தை மட்டும் கொஞ்சம் தள்ளி போயிட்டே இருக்கு சார், கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க அப்படின்னு வருவாங்க. காரணம் என்னன்னா அது வந்து பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், உயிர்காரகத்துக்கு சப்போர்ட் பண்ணலன்னு அர்த்தம். அப்போ கவனமா இருக்கணும், நம்ம பார்த்து சொல்லுவோம். எந்த காலகட்டத்தில் கிடைக்குங்கிறத இந்த பாவங்களையும் நட்சத்திரங்களையும் இணைச்சு நம்ம இந்த இந்த காலகட்டம் இந்த இந்த புத்திகள்ல பாசிட்டிவா இருக்கு, இதுல ட்ரை பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இப்படி சில விஷயங்களை நம்ம உள்வாங்கும் பொழுது மட்டும்தான் பலன்களை தீர்மானிக்க முடியும். மீண்டும் ஒரு அற்புதமான காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.